உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சியளிக்க கோவை கங்கா மருத்துவமனையில் முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவக்கம். ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் நிறுவனம் உலகளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சியளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையமாக கோவை கங்கா மருத்துவமனையை அங்கீகரித்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கோவையில் கையெழுத்தானது. இது குறித்து கங்கா மருத்துவமனை தலைவரும் எலும்பியல் நிபுணருமான டாக்டர் எஸ் ராஜசேகர் கூறுகையில், ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் நிறுவனம் என்பது கடந்த நூற்று முப்பத்து ஒன்பது ஆண்டுகளாக புதுமையான மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் மூலம் நோயாளி பராமரிப்பில் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வருகிறது. தற்பொழுது எங்கள் மருத்துவமனை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் உலகளாவிய சுகாதார நிபுணர்களுக்கு அறுவை சிகிச்சை நுட்பங்கள் மற்றும் நோயாளி பராமரிப்பு ஆகியவற்றில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. எங்கள் மருத்துவமனையின் சிறப்பை அங்கீகரிக்கும் விதமாக ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் ஆசியா பசிபிக் கங்கா மருத்துவமனையை காயம், மூட்டு மாற்று மற்றும் விளையாட்டு மருத்துவ துறைகளில் அறுவை சிகிச்சைகளில் உலகளாவிய சிறப்பு மையமாக நியமித்துள்ளது. எனவே எங்கள் மருத்துவமனை ஆசிய பசிபிக் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கான உலகளாவிய பயிற்சி மையமாக செயல்படும். காயத்திற்கான அறுவை சிகிச்சைக்காக அங்கீகரிக்கப்பட்ட முதல் உலகளாவிய சிறப்பு மையம் இதுவாகும் என்று தெரிவித்தார். ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் மற்றும் கங்கா மருத்துவமனை இடையேயான இந்த கூட்டாண்மை என்பது இளம் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் கல்வியில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். உலக அளவில் அவர்களின் திறன்களையும் அறிவையும் மேம்படுத்தும். இந்த முயற்சி எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கான அறுவை சிகிச்சை பயிற்சியில் இந்தியாவை உலகளவில் நிலைநிறுத்தும். மேலும் பல முன்னேறிய நாடுகளிலிருந்து அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பயிற்சிக்காக இந்தியா வருவார்கள் என்று தெரிவித்தார்.